முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது சித்தமானது சிவத்தை நோக்கி பயணிக்கின்றது என்பதற்கான அறிகுறிகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, யார் நம்முடன் இருந்தாலும், யார் நம்மை விட்டு பிரிந்தாலும், என்ன நிகழ்ந்தாலும், எதற்கும் நமது மனமானது அசையாமல் பேர் அமைதியாக நிலை பெற்று இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக யார் மீதும் பகை உணர்வு ஏற்படாமல் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் மனம் தளராமல் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மிக மிக எளிதாக அவர்களினுடைய எண்ண அலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வல்லமை வந்து சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களினுடைய கண்களானது ஒளி பொருந்திய கண்களாகவும் வசீகரமிக்க கண்களாகவும் மாற துவங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த இரு கண்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய இந்த மைய பகுதியில் ஏதோ ஒன்று குத்துவதை போலவோ அல்லது ஏதோ ஒன்று உறுத்துவதை போல ஒரு உணர்வு அடிக்கடி எழ துவங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் பேசும் வார்த்தைகள் குறைந்து அவர்களினுடைய சுவாசத்தினுடைய நாடி ஓட்டத்தில் தானே கவனம் செல்ல துவங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, நமது சித்தமானது சிவத்தை நோக்கி பயணிக்க துவங்கி விட்டாலே சிவபெருமான் நம்மை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணத்தை துவங்கி விடுவார் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற அத்துணை காணொலி பதிவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.